வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஆந்திரா, தெலுங்கானா உட்பட பத்து மாநிலங்களில் தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் நான்காம் கட்ட லோக்சபா தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. நாளை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முன்னிட்டு கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் ஆகிய மண்டல நகர பேருந்துகளில் அறுபது வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறுகிறது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் இறைச்சி கடைகளை மூட மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. ஒடிசாவில் கடும் வெப்ப அலையின் காரணமாக பள்ளிகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலை முன்னிட்டு நேற்று இயக்கப்பட்ட இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேருந்துகள் மூலம் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு பயணிகள் பயணித்துள்ளனர் என்று போக்குவரத்து கழகம் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி துவங்க உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள தேர்தலுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜெர்மன் பல்கலைக்கழகங்களுடன் ஐஐடி புதிய மாஸ்டர் டிகிரியை அறிமுகம் செய்துள்ளது. கனமழையின் காரணமாக துபாய், ஷார்ஜா, குவைத்திலிருந்து செல்லும் இருபத்தி எட்டு இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்றுடன் முடிவடைந்தது. நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உலக பாரம்பரிய தினத்தை ஒட்டி மாமல்லபுரத்தில் உள்ள புராதன சின்னங்களை கட்டணமின்றி சுற்றுலா பயணிகள் இன்று கண்டு ரசிக்கலாம் என்று தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அடையாளத்தை உறுதி செய்ய ஓட்டர் ஐடி மற்றும் அதற்கு மாற்றாக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா முறையில் கண்காணிக்கப்பட உள்ளதாக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். ராக்கெட்டில் உந்து விசையை வழங்கும் நாசில் கருவியை குறைந்த எடையில் உருவாக்கி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. ராம நவமி திருநாளில் அயோத்தியில் உள்ள ராமரின் நெற்றியில் நேரடியாக சூரிய ஒளி விழுந்த அதிசய நிகழ்வு நிகழ்ந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை வழக்கின் அசல் ஆவணங்களை பெற்றுக்கொள்வதற்கு செந்தில் பாலாஜி அவர்களை வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கன்னியாகுமரியில் நாளை விவேகானந்தர் மண்டபத்திற்கான சுற்றுலா படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கை உயர்நீதிமன்றம் இன்று விசாரிக்க உள்ளது.
தேர்தலின் காரணமாக புதுச்சேரியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வுத்தரவு வருகின்ற ஏப்ரல் இருபதாம் தேதி காலை ஆறு மணி வரை அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி ஆராய்ச்சியில் சூரியனை விட முப்பத்தி மூன்று மடங்கு பெரிய கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான மூன்றாம் கட்ட பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மங்களதேவி கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.